வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. இந்த உலகத்தில் வெற்றி வரணும்டா நமக்கு முதல்ல தேவை தன்னம்பிக்கையும் புத்திசாலித்தனமும் இருந்தால் இந்த உலகத்தில் எளிதில் வெற்றி பெறலாம். அதுக்கான ஒரு உதாரணம் ஓட்டும் ஒரு அழகான கதை. ஒரு அழகா ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் வந்து நிறையா குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தில் நிறையா குடும்பம் வாழ்கிறாங்க. அந்த ஊரில் ஒரு மூணு நண்பர்கள், இடைவிடாத சகோதரர்கள் மூணு பேர். எப்பயுமே ஒன்றா தான் திரிவாங்க. அவங்களுக்கு மூணு பேரும் ஒன்றா திரிவாங்க. ஆனால் மூணு பேர்த்துக்குமே மூணு விதமான நோய்கள் இருக்குது. ஒரு நண்பருக்கு வந்து கண்ணில் ஈயா வடிஞ்சிக்கிருக்கும். அப்போ வந்து வெறும் ஈ கண்ணில் வந்து தண்ணியாக வடியும். அப்போ அவருக்கு க கண்ணில் வந்து ஃபுல்லாக ஈயா மொய்க்குது. அப்படி ஒரு நோய். அவர் வந்து அந்த ஈயை பற்றிக்கிட்டே தான் இருக்கணும். இன்னொரு நண்பருக்கு வந்து மூக்கு ஒழுகுன வேண்டியே இருக்கும். அவர் மூக்கை தொடச்சிக்கிட்டே தான் இருக்கணும். இன்னொரு நண்பர் வந்து சரங்கு, கையில் சரங்கு கையில் தேய்ச்சிக்கிட்டே தான் இருப்பார். அவங்க வந்து எந்த வேலை வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது. உங்களுக்கு இதே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கடுமையான தொந்தரவான நோய். அப்போ அந்த ஊரில் வந்து ஒரு நாள் கோயில் கும்பிட்றாங்க, திருவிழா வெறும் விமர்சனமாக என்ன கும்பிட்றாங்க. அப்போ அந்த கோயில் வளத்தில் வந்து கும்பிட்ற மோசம் பொங்க வைக்கிறாங்க, ஆடலும் பாடலும் முளைப்பாரி எல்லாம் தூக்குற மோசையும் இவங்க எந்த ஒரு நிகழ்ச்சியும் கலந்துக்கிறாமல் இவங்களுக்கு நோய் அப்படி இருக்கனால ஒரு மேடையில் உட்காந்து இவங்க மூணு பேரும் தனியாக உட்காந்து இதவே தொடச்ச மேனிக்கு இருக்காங்க. மூக்குழுவுனா துடைக்கிறது, கை சிரங்கு இது பண்ணுறது, அந்த ஈய பத்துட்டு வேலையாகவே இருக்கார். அப்போ அந்த ஊர் கிராமத்தில் இருக்கிறாங்க, என்னடா இவ்வளோ கோயில் வளத்துலேயும் கூட இவங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு கோயில் வளத்தை கலந்து முடியாத இருக்காங்க, இவங்களை வந்து ஏதாச்சும் ஒன்று செய்யணும், திருத்தணும் ஏதாச்சும் நினைக்கிறாங்க. அப்போ ஊரில் யோசனை வருது, ஒரு மூணு பேர் இவங்க ஒரு மணி நேரம் இவங்க கையை வச்சு எந்த வேலையும் செய்யக்கூடாது, உட்காந்துருக்கே இருக்கணும், இந்த கண் ஈய பற்றக்கூடாது, மூக்கு உழுவுறது துடைக்கக்கூடாது, கையில் சிரங்கு வருது தேய்க்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரம் சும்மா இருந்தால் இவங்களுக்கு ஒரு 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 ஒருத்தருக்கும் தலா ரூபாய் ஒரு லட்ச ரூபா தாரம்னு சொல்லுவோம், அப்படியாச்சும் இவங்க வந்து அந்த விட்டுருவாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த அவங்ககிட்ட போய் சொல்கிறாங்க, மூணு பேர்த்துக்கு உங்களுக்கு ஒரு போட்டிப்பா, நாங்கள் சொல்கிற மாரி இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் சும்மா உட்காந்துட்டா உங்களுக்கு ஒரு லட்சம் தந்துடும் அப்படின்றாங்க. என்னான்னு சொல்கிறாங்க, கேட்குறாங்க. நீங்கள் கையை வச்சு உங்கள் கையை வச்சு நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஒரு மணி நேரத்துக்கு உங்கள் கையை கெட்டின மணிக்கு இருக்கணும், உங்கள் கையை வச்சு எந்த இதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா இப்படி சொல்கிறாங்களே, என்ன கண்டிஷன்டா, மெயினாக கண்ணை அந்த ஈயை பற்றக்கூடாது, மூக்கை துடைக்கக்கூடாது, கை சிரங்கு தொடக்கூடாது அப்படி சொல்லிடுறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு லட்சம் ரெண்டு மாதம் யாரும் மாட்டேன்னு சொல்லுவாங்களா, பணத்தாசை வந்து எல்லாத்துக்குமே இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்களும் சரின்றாங்க. அப்போ ஒரு பத்து உக்காந்துறாங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் என்ன ஆச்சு, ஈ ரொம்ப மொக்கிது கண்ணில். இப்போ அவரால் ரொம்ப தொந்தரவு வாங்க முடியல. அப்படியே கடுமையாக அவர் பேசாமல் இருக்கார். எப்படியாச்சும் இருந்துடணும் ஒரு நேரத்துக்கு. ரொம்ப தொந்தரவாக தான் இருக்குது, ஈ மொச்சிக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது நண்பருக்கு மூக்கு உழுகுது. அப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, மூக்கு ரொம்ப உழுகுற மோசம் வாய்க்கு வரப்போகுது, எப்படின்னா தொடச்சி ஆகணும். அப்போ ஐடியா பண்ணுறாரு. அப்போ அவர் சொன்னாரா, ஏய் எங்கள் வீட்டில் எங்கள் கடாய்க்கு இதோ கொம்பு இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி, இப்படி கொம்பு இப்படி இருக்கான்னு சொன்னோடனே அப்படி மூக்கு தொடச்சி விட்டார். இவங்க வந்து டேரெக்டாக துடைக்கணும்னு சொல்லிருக்காங்க, புத்திசாலித்தனம் அதான் அப்படி சொல்லி தொடச்சி விட்டாரு. அப்போ கொஞ்ச நேரத்துக்கு வராதுல மூக்கு அப்படின்ட்டாரு. இன்னொருத்தர் கை சரங்காரு, அரிக்குது ரொம்பவும். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஏய் எங்கள் தோட்டத்தில் இதோ இவ்வளோ பெரிய வெள்ளை வெள்ளரி காடன் அப்படின்னு சொல்லி தேய்ச்சிறாரு. இவ்வளோ பெரிய வெள்ளரி காடன்னு சொல்லி கையை தேய்ச்சிறாரு. அப்போ அந்த சிரங்கு கொஞ்சம் குறைஞ்சிக்கிறது. அப்போ ரெண்டு பேரும் மட்டும் இதில் தப்பிச்சுக்கிட்டாங்க, நெருக்கி லாஸ்ட் தேய்ச்சி விட்டாங்க. அந்த கண் ஈ தண்ணி உழுவுற மட்டும் ஈ பொய்க்குது. அப்போ அவர் என்ன பண்ணாராம், என்னடா இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க, நம்ம வந்து தோக்க போகிற மொளக்கு நமக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது, அப்படி தேய்க்க போகிறோமோன்னு நினச்சிக்கிட்டு மோசம் அவர் வாசனை பண்ணாராம். ஏழை நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னது போயிட்டா அப்படின்னு சொன்னார். இப்படி சொன்னாராம், ஏழை நீ ரெண்டு பேரும் சொன்னது போயிட்டான்னு சொல்லி ரெண்டு பேரும் கையடிச்சிட்டாராம். கையடிக்கிற மோசம் அந்த ஈ ஓடி போகும்ல. அப்போ அவரும் அடிக்கும் ஈ ஓடி போச்சு. அப்போ மூணு பேரும் ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. அப்போ மூணு பேருமே அந்த தன்னம்பிக்கை புத்திசாலித்தனம் யோசனைனா தான் ஜெயிச்சிட்டாங்க. மூணு பேருமே மூணு பேர்த்துக்குமே அந்த ஊரில் கிராமத்துலேருந்து ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க. இதில் நம்ம வந்து என்ன எடுத்துக்கணும்டா, என்றைக்குமே உழைச்சா மட்டும் பத்தாது, எந்த ஒரு உழைப்பிலையும் புத்திசாலித்தனமும் சாமர்த்தியசாலித்தனமும் இருக்கணும். எதுவுமே முடியாதுன்னு நினைக்கக்கூடாது. இந்த காரியம் எடுத்தால் நம்ம முடிச்சு காட்டுவோம்ன்ற தன்னம்பிக்கை முதல் இருக்கணும். புத்திசாலியினும் சாமர்த்தியமும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் எங்கே போனாலும் வெற்றி தான் அவங்களுக்கு. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணி நேரத்துடன் வாழுங்கள். வாய்மே வெல்லும்.